கோலி ஒரு போட்டியில் அசத்தலாக விளையாடினால் மற்றொரு போட்டியில் சறுக்கி விடுகிறார். பாகிஸ்தான் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் ஆகிப் ஜாவீத் கருத்தால் வெடித்த சர்ச்சை. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் ahib javed YouTube channel ஒன்றுக்கு பேட்டி அளித்திருந்தார். அப்பொழுது இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் விராட் கோலியை பாகிஸ்தான் அணியின் கேப்டன் பாபர் அசாமுடன் ஒப்பிட்டு பேசிய ஜாவீத், என்னதான் கோலி மகத்தான வீரராக இருந்தாலும் அவ்வப்பொழுது அவர் தடுமாறுகிறார் என்றார். இது குறித்து பேசிய அவர், கோலி ஒரு போட்டியில் அசத்தலாக விளையாடினால் மற்றொரு போட்டியில் சறுக்கி விடுகிறார். அவர் பாபர் அசாமை போல சீரான ஆட்டத்தை வெளிப்படுத்துவதில்லை என்றார். பாபரின் கேப்டன்ஷிப் திறமையால் ஈர்க்கப்பட்டுள்ள ஆகிப் ஜாவீத் 2023 ICC உலகக்கோப்பை போட்டியில் பாபர் சிறப்பாக விளையாடுவார் என்றும் அதற்கான காரணங்களையும் பட்டியலிட்டுள்ளார். ஒரு நல்ல கேப்டனுக்கு 2-3 குணங்கள் இருக்க வேண்டும். ஒன்று, அவர் அணிக்கு ஊக்கமளிக்கும் அளவிற்கு செயல்படுவது மற்றும் ஒரு கேப்டனாக அணியை தனக்கு பின்னால் கொண்டு வருவது. மற்றொரு குணம், ஒரு வீரராக சக வீரர்களின் திறன்களுக்கு நம்பிக்கை அளிக்க வேண்டும். சில கேப்டன்கள் தங்கள் வீரர்களை தொடர்ந்து சோதனைக்குட்படுத்துவதை நான் பார்த்திருக்கிறேன். அந்த வீரர்கள் எப்பொழுதும் அழுத்தத்தில் இருக்கிறார்கள். இது ஒரு அணிக்கு நல்லதல்ல என்று அவர் விளக்கினார். முன்னதாக புகழ்பெற்ற ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர் கிரெக் சாப்பலிடம் உலகக்கோப்பை போட்டியில் சிறந்த பேட்ஸ்மேன் யார் என்று கணிக்குமாறு கேட்கப்பட்ட பொழுது, வீரர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் அணிக்காக நிறைய ரன்களை குவிப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். மேலும் உலகக்கோப்பை நடைபெறும் நேரம், இந்தியாவில் எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலைகள் அனைத்தும் அந்தந்த அணிகளின் வீரர்களுக்கு ஏற்றதாக இருக்கும். virat kohli மற்றும் ஸ்டீவ் ஸ்மித்தை இரண்டு சிறந்த ஆல்ரவுண்டர்களாக நான் தேர்வு செய்வேன். இந்த உலகக்கோப்பை போட்டியில் அவர்கள் இருவரும் தங்களது மேலாதிக்கத்தை முத்திரையிட முயற்சிப்பார் என்று நான் நினைக்கிறேன் என்றார்.